தோழர்களே, முதல்ல நம்ம நாற்பது சைஸ் ப்ளவுஸை தான் எடுத்திருக்கோம். நாற்பது சைஸ் ப்ளவுஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதே அளவுக்கு நம்ம எப்படி முன் கிராஸை கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல நாற்பது சைஸ் ப்ளவுஸில் பார்த்துடலாம்.
பிளவுஸினுடைய உயரம் பதினாலரை இன்ச்சு, சரியா? அப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு வைக்கணும் பாருங்க தோழர்களே. இப்ப நம்ம இந்த இடத்துல இருந்து, அதாவது பிளவுஸினுடைய ஷோல்டர் வெட்டியிருக்கோம் பாத்தீங்களா, இந்த உயரம் இதுல இருந்து சரியா அப்படியே வந்து நான் பத்தரை இன்ச்சில் மார்க் பண்றேன். மார்க் பண்ணிட்டேனா பதினொன்றரை ஒன்னு, பன்னெண்டரை ரெண்டு, பதிமூன்றரை மூணு, சரியா பதிமூன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப கிராஸினுடைய உயரம் எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கோம் நல்லா கவனிச்சு பாருங்க. பிளவுஸினுடைய உயரத்துல இருந்து பத்தரை இன்ச்சு மார்க் பண்ணிருக்கோம். அடுத்து பதிமூன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிருக்கோம். பிளவுஸினுடைய மொத்த உயரமே பதினாலரை இன்ச்சு தான், சரியா? இப்ப இந்த ரெண்டுக்கும் பாருங்க மூணு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கரெக்டா மூணு இன்ச்சில் இருக்கு, டிஃபரண்டேஷன் ஆகக்கூடாது. பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம மார்க் பண்ணிய பகுதியிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிருவோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்கிருவோம். கோடு போட்டுட்டோமா? இந்த ரெண்டு கோடும் போட்டு முடிச்சதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ரெண்டு கோடுமே மூணு இன்ச்சில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். மூணு இன்ச்சில் தான் கரெக்டா இருக்கு. சரி, அடுத்த மார்பினுடைய மைய பகுதி எவ்வளவு வைக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு பார்த்தா நாலு இன்ச்சு போதுமானது. நாற்பது சைஸ் பிளவுஸ்ல மார்பு கொஞ்சம் பெருசா இருக்கிறவங்களுக்கு நாலே ஹால் வைக்கலாம் அல்லது நாலரை வைக்கலாம். இவங்களுக்கு மீடியம் சைஸ் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நான்கு போதுமான அளவு தான். வச்சுட்டோமா? நாலு இன்ச்சு மார்க் பண்ணியதற்கு பின்னாடி அடுத்து நான் இந்த கீழ்கோட்டுல இருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்றேன். அடுத்து இந்த கீழ்கோட்டுல இருந்து இந்த ஹாம்கோல் சைடு இருக்கு பாத்தீங்களா, இந்த சைடுல ஒன்றரை இன்ச்சுல நான் மார்க் பண்றேன். மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பின்னாடி இப்ப பாருங்க, நம்ம இந்த ஒரு இன்ச்சு இருக்கு பாருங்களேன், இந்த ஒரு இன்ச்சுல இருந்து நாலு இன்ச்சு மார்க் பண்ணோமா, இந்த இடத்துல சரியா நம்ம ஒரு கோடு போட்டு விட்டோம். கிராஸா இருக்கா? அதே மாதிரி இந்த ஒன்றரை இன்ச்சுல இருந்து நாலு இன்ச்சுக்கும் ஒரு கோடு போடுறோம். கிராஸா இருக்கா? கிராஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுது பாத்தீங்களா? நம்மளுடைய மெஷர்மெண்ட் நாற்பது சைஸினுடைய மெஷர்மெண்ட் இதுதான். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நம்ம வரைஞ்ச இடத்த அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம். அவ்வளவுதான், கட் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம வந்து மார்பினுடைய மைய பகுதி நாலு இன்ச்சு இருக்கா, இந்த நாலு இன்ச்சு அப்படியே மடிக்கிறோம். கரெக்டா மடிச்சு இந்த அளவுக்கு நீவிக்கிறோம். நீவிக்கிட்டோமா? இப்ப நம்மளுக்கு எங்கேயாவது அப் அண்ட் டவுன் ஏற்பட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல லைட்டா நம்ம அப் அண்ட் டவுன் ஏற்பட்டிருக்கு. இந்த கிளாத்தை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன் இந்த கிளாத்தை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிரேசியர் போடும்போது அந்த சேஃபுக்கு கரெக்டா போய் இந்த கிராஸ் உட்காந்துக்கிறோம். அதனாலதான் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சரி, இப்ப டாட் பிடிக்கக்கூடிய அளவு எவ்வளவு வைக்கணும் இந்த பிளவுஸுக்கு? நாற்பது சைஸ் பிளவுஸ்ல மார்பகம் பெருசா இருக்கிற பெண்களுக்கு ஒன்னே முக்கால் வைக்கலாம். ஆனா இவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு போதுமானது. இப்ப நம்ம இந்த ஒன்றரை இன்ச்சுல நம்ம மார்க் பண்ணிக்கிருவோம்.